ஹாய் நண்பர்களே, இப்போ நாங்கள் வான் ரோட், அதாவது வான் ரோட்டில் இருந்து கதைக்கிறோம். அதாவது குளத்துக்கு கிட்ட இந்த இடத்துல என்ன பார்த்தோம்னு சொன்னால் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு இடம். முந்தைய தினம், நேற்றைய முந்தைய தினம் இவங்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட கொடுப்பனவுகள் கிடைச்ச பிறகு அவங்க வெள்ளம் வந்த இடத்த திரும்பி அந்த சல்லியை கொண்டு நிர்மாணம் புனர் நிர்மாணம் செய்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தால தான் அவங்களோட வெள்ளம் வந்திக்குது பின்பகுதி. இதை வசத்திக்கிறாங்க. ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து அனர்த்தம் இதில் கிடைச்ச சல்லியை அவங்க பிரயோசனப்படுத்திக்கிறாங்க. அதே போல் தூணெல்லாம் கலத்தி கடத்தி வச்சுக்கிறாங்க, எல்லாம் கலட்டி வச்சுக்கிறாங்க மேலே அவசரமாக போடுறதுக்கு. அப்படி பார்த்தோன்னு சொன்னால் இதால் தான் அடுத்து அவங்களோட வெள்ளம் வந்து இருக்குது. இது பனிவாய்ந்ததை சுற்றி இதால் வெள்ளம் வந்து அங்கே இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் சேதமாக இருந்தது. இப்போது ஜனாதிபதி அந்த அனர்த்த இதுக்காக கொடுத்த இருபத்தையாயிரம் ரூபா சல்லி அதை கொண்டு இதெல்லாம் அவங்க செஞ்சுக்கிறாங்க, அதை ஒரு பிரயோசனப்படுத்திக்கிறாங்க. இந்த ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது இந்த பகுதி, இந்த பகுதியும் இந்த வேலை நடந்துட்டு இருக்குது. இப்படியாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு ஜனாதிபதி கொடுத்த சல்லியை மக்கள் பிரயோசனமாக பயன்படுத்துகிறத பற்றி மிகவும் சந்தோஷப்படுறாங்க படுறாங்க. பார்த்துட்டு சொன்னால் அடுத்த முறை இதால் வெள்ளம் வராதுன்னு சொல்லி இவங்க வசதிக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, நாங்களும் எங்களுக்கு கிடைக்கிற நிவாரணத்தை கொண்டு எங்களுடைய தேவைகளை சரியான முறையில் நிவர்த்தி செஞ்சு கொள்ளுவோம். ஓகே நண்பர்களே, பாய்.